ஆள் கூட இருக்க ஆளை விட்டுப்புட்டு இப்படி சாப்பிட்றீங்களே, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
யாரு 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 யாரு?
யாரா? எல்லாம் எல்லாரும் வந்துட்டாங்களா?
நீங்கள் ஆ எல்லாரும் வந்துட்டா.
ஆ, நான் ஒரு ஜீவன் இருக்கு தெரியலையா?
ம்
ம், எங்க வீட்டால எல்லாரும் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அந்த போட்டோ ஒன்று எடுப்போம், அந்த வீடியோ. அண்ணன் சூப்பர். ம்
நான் டயத்துக்கு ஒரு டயத்துக்குள்ளதே மக்கள் பண்ணி
ஏய், நானும் என் சகோதரியும் போய் நாங்கள் பூரி சுட்டோம்.
இல்லை வேலை இருந்துச்சு. நான் சொன்னேன் நியூ இயர்க்கு வரல எப்படி ஏமாற்றி விட்டீங்களே, நாங்கள் அருண் பிரியாணி திண்டு ஒரு மாதிரி ஆகி வ வயிறு வகுத்தால் ஒன்றுதான் போலண்டே சிரிக்கிறார் அவரு.
நானும் எங்க அண்ணன் நீங்க பாராட்ட பாராட்ட பீஸ் அதிகமா கேட்க போறாரு.
ஆ உண்மை எங்கே இருந்தால் சொல்லலாம்.
கோயிலுக்கு வந்து கரெக்டாக இருக்காது.
பணத்துக்கு ஆசைப்படுறவங்க தெரிஞ்சு போயிடும், நீடிக்காது.
ம் ஆமாம்,
இதுல ஒன்று தெரியுமா, திருவிழாவுக்கு அவருக்கு நான் கேட்டதோட சேர்த்து கொடுத்து அனுப்பிச்சேன்.
என்ன கனியம்மா, என்ன பூரியெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆமாம், இப்போ இருக்கிறதுல அப்பா போட்டு விட்ருங்க.
ஆ
தம்பி பூஜை ஏன் ஒன்று வாங்கிக்க.
சென்னையிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு வேறு வர்றேன்னாரு, அந்த அவரை காணோம்.
சரி, பூரி சாப்பிடவா?
ஆமாம், பூரி சாப்பிட.
ஆ, நீங்கள் அதுக்குள்ளேயும் விட்டுட்டு சாப்பிட்டீங்க.
ம் நைட்டு ஏதோ வேலை ஃபோன் போடுறதுனால இன்னும் காணோம்.
ஆ சரி, வரந்தண்டி கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதானே?
ஆமாம், வரந்தண்ணி பசி தாங்க முடியாதுப்பா.
ஆ, நீ சொல்லி வச்சவருக்கே இப்படி பண்ணுறீங்க.
ம் ம் ம்
ம், அதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
வம்சே வம்சே பூரி
ம் ஆ இல்லை மாம்சம் வேணாம், நான் சும்மா எல்லாம் சாப்பிட்றாங்க நம்மளும் சாப்பிடணும்னு சாப்பிட்டேன்.
சாப்பிடுடா.
ம் ம்
அக்கா உங்களுக்கு
தனம்மா என்னம்மா ஒன்றுமே பேச மாட்டுது, ஒரு பூரி சாப்பிட்றதுக்கே பேச மாட்டுது.
ம் ம்
என்னம்மா? ஏம்மா
பூரி சாப்பிட்டு அவங்க பூரிப்பாக இருக்காங்க.
பூரிப்பு?
பூரி வாங்கிட்டு வரேன்.
ம்
ஆ, பூரி ஆண்டாவில் அள்ளிட்டு வாப்பா.
பூரி சாப்பிட்டு தனமாக பூரிப்பாக இருக்காங்க.
ஆ,
உண்மைதான்ண்ணா.
ம்
குருமா உரைக்குதாம்மா?
இல்லைண்ணா, இல்லை சாமி, நல்லா இருக்கு.
இல்லை கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது உண்மையிலே.
ஆ.
கூட்டு வாளியும் எடுக்கணும்ப்பா அவனை.
இல்ல கூட்டம் அவ்வளவுதான்.